மலைமறைவு பிரதேசம் என்று அறியப்படும் கோவை மாவட்டத்தில் கோவை வடக்கில் எந்த ஒரு பாசன திட்டமும் இல்லை என்பது அனைவரும் அறிந்ததே. எங்களுக்கு காணாத கிடைத்த ஒரு வரம் போல அத்திக்கடவு குளம் நிரப்பும் திட்டம் அரசால் முன்னெடுக்கப்பட்டது. இதிலே செயலாக்கத்தில் இருக்கக்கூடிய பதிமூன்று வட்டாரங்களில் ஐந்து வட்டாரங்களில் ஓரளவுக்கு தண்ணீர் வந்திருக்கிறது. அதுவும் திட்டப்பகுதியினுடைய ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய கிழக்கு பகுதியில் இருக்கிறது. மேற்கு பகுதியிலான காரமடை, பெரியநாயக்கன்பாளையம் மற்றும் எஸ்எஸ் குளம் வட்டாரத்தில் மிக மிக குறைவாகத்தான் பயன் வர ஆரம்பித்திருக்கிறது. இடையில் இருக்கக்கூடிய அவிநாசி, திருப்பூர் வடக்கு மற்றும் சூலூர் ஆகிய இடங்களில் ஏதோ ஓரளவுக்கு தண்ணீர் வந்திருக்கிறது. இதனை நாங்கள் மிகவும் கவலையுடன் விவசாயிகள் சார்பாக இதை கவனிக்கிறோம். ஏனென்றால் இந்த திட்டத்தை பராமரிக்க கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு ஒப்பந்தமானது ஐந்து வருடங்களுக்கு செல்லுபடியாகும் என்று கூறப்படுகிறது. அதிலே ஒரு வருடம் ஏற்கனவே கடந்து விட்டது. இன்னும் இருக்கக்கூடிய அடுத்த இரண்டு வருடங்களாவது முழுவதுமாக எல்லா குளங்களிலும் தண்ணீர் வர ஆரம்பித்த பிறகுதான் திட்டத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் அதை சரி செய்ய வேண்டிய வழிமுறைகளும் பிறக்கும். அவ்வாறு கிடைத்த பிறகு அதை சரி செய்து இரண்டு வருடங்களாக இயக்கப்பட வேண்டும், அதற்கு பின்னால் நிரந்தரமாக்கப்பட வேண்டும் என்று நினைத்தோம் என்றால் அதற்கான வழி கிடைக்காது என்கிற மாதிரியான நிலைமை உருவாகி இருக்கிறது. தாமதங்களை உடனடியாக கவனித்து அரசு இதை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இதற்கான தீர்வை நோக்கி செல்லும் பொழுது எங்களுக்கும் விவசாயிகள் மத்தியிலே சில முறைமைகள் தோன்றின. ஒன்று, அதிகாரிகள் விவசாயிகளை வைத்து ஒத்துழைப்பு கூட்டங்கள் நடைபெற்றால் அதன் மூலியமாக மேற்பார்வை பிரச்சனைகளும் சாதன பாதுகாப்பு பற்றிய பிரச்சனைகளும் ஓரளவுக்கு தீர்க்க முடியும் என்று நாங்கள் நினைக்கிறோம். மாதாந்திர கூட்டுக்குழு கூட்டம் மூன்று மாவட்டங்களும், அதாவது பயன்பெறும் மாவட்டங்களான திருப்பூர், ஈரோடு மற்றும் கோவை ஆகிய மூன்று மாவட்டங்களும் நடைபெற்றால் இந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு எளிதாக தீர்க்க முடியும் என்று நாங்கள் நினைக்கிறோம். மாவட்ட விவசாய குறைதீர் கூட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் இந்த மூன்று மாவட்டத்திலும் ஒரு சிறு அறிக்கை புள்ளி விவரங்களுடன் கொடுக்கப்பட்டால் அனைத்து விவசாயிகளுக்கும் இதனுடைய பலனை பற்றி நல்ல தெளிவு பிறந்து அனைவரும் இதில் ஒத்துழைப்பு வழங்கி பயன்பெறுவார்கள் என்று நான் நினைக்கிறேன். திட்டத்தின் செயலாக்கத்தில் உள்ள தாமதங்களால் ஆரம்பகால பராமரிப்பில் இருப்பது போலவே தொடர்ந்தால் அரசுக்கும் விவசாயிகளுக்கும் இழப்பும் எதிர்காலத்தில் அரசு அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய சிரமம் ஏற்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. கோவை வடக்கு பகுதியை பொறுத்தளவிலே அத்திக்கடவு குளம் நிரப்பும் திட்டத்தினுடைய இரண்டாவது திட்டத்தையும் மிகவும் சீக்கிரமாக அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் மத்திய பகுதி, கோவை மாவட்டத்தினுடைய கிழக்கு மற்றும் மத்திய பகுதியை தவிர வடக்கு பகுதியில் சுமார் பதினைந்தாயிரம் விவசாயிகள் நிலத்தடி நீரை நம்பித்தான் இருக்கிறோம். எங்களுக்கு வேலையாள் பிரச்சனையுடன் சேர்ந்து நீர் பிரச்சனையும் பெரிய அளவில் இருப்பதனால் இதை தீர்க்க அரசாங்கம் இரண்டாவது குளம் நிரப்பும் திட்டத்தையும் விரைவில் அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். கடந்த பருவ காலத்தில் பருவமழை சராசரியாக நான் கூறுகிறேன் இருபது சதவீதம் அதிகமாக பெய்திருக்கிறது. இது எங்களுக்கு ஒரு மிக நல்ல மகிழ்ச்சியை அளித்திருந்த காலத்தில் இந்த குளம் நிரப்பும் திட்டத்திலே தண்ணீர் அந்த அளவுக்கு உபயோகமாகவில்லை என்று நாங்கள் அறிகிறோம். ஒன்று புள்ளி ஐந்து tmc தண்ணீர் தான் இந்த ஆயிரத்தி நாற்பத்தைந்து குளங்களுக்கும் கொடுக்கப்படுவதாக இருந்தது. ஆனால் கிட்டத்தட்ட நூறு tmc தண்ணீர் வந்து கடலுக்கு செல்லும் அளவுக்கு இந்த வருடத்தினுடைய மழை பொழிவு இருந்திருக்கிறது. இவ்வளவு நன்றாக மழை பெய்ந்த காலத்திலேயே எங்களுக்கு இந்த திட்டத்தில் தண்ணீர் வரவில்லை என்பது கவலை அளிக்கிறது. கொண்டையம்பாளையம் குளம் மிக மிக குறைவான ஒரு நீர்வளத்தை தான் பெற்றிருக்கிறது. குப்பைபாளையம் குளத்திற்கு தண்ணீர் வரவில்லை. வையம்பாளையத்தில் இருக்க செக் டேமுக்கு தண்ணீர் வரவில்லை. சின்னவேடம்பட்டி குளம் வந்து நன்னீர் குளமாக அறிவிக்கப்பட்டது, அதற்கும் தண்ணீர் வரவில்லை. இவ்வாறு பட்டியல் பெரிய பட்டியல். பெரியநாயக்கம்பாளையம் வட்டாரத்தில் ஒரு குளத்திற்குமே தண்ணீர் வரவில்லை. எஸ்எஸ் குளம் வட்டாரத்தில் மூன்று நான்கு குளங்களுக்கு தான் வந்திருக்கிறது. ஆச்சான் குளம் என்பது மிகப்பெரிய குளம், நானூறு ஏக்கர் குளம். அந்த குளத்திற்கு இன்னும் எந்த விதமான நீர்வரத்தும் கிடைக்கவில்லை. அதை விட்டோம் என்றால் அதிலேயாவது ஓரளவுக்கு வந்து கௌசிகா நொய் நொய்யல் நதியிலிருந்து தண்ணீர் வருகிறது. ஆனால் அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய சிலுவம்பாளையம் மற்றும் மயிலேறிபாளையம் அந்த பகுதியில் இருக்கிற குளங்களில் எந்த இடத்துக்குமே தண்ணீர் வரவில்லை. மிகவும் வறட்சியான பகுதிகள். அங்கே வந்து நிலத்தடி நீரும் இல்லை, விவசாயமே செய்ய முடியாத நிலைமையில் இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற குளங்களுக்கு எதுவுமே நீர் வரப்பெறவில்லை என்பது மிகவும் பெரிய கவலை அளிக்கிறது. athikadauv நீரிழப்பு திட்டத்தினுடைய போராட்டக்குழு உறுப்பினர்கள் அடிக்கடி அங்கே இருக்கக்கூடிய நீரிறைப்பான் அமைப்புகளிலும் அங்கிருக்கும் இன்ஜினியர்களையும் சந்தித்து இந்த குறைகளை தெரிவித்து வந்திருக்கிறோம். வருவாய்த்துறை அதிகாரிகளும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் தெரிவித்து வந்திருக்கிறோம். ஆனால் செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை என்று தான் நாங்கள் குறிப்பிட வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் தண்ணீர் வரத்து அதனுடைய சீராக்கம் என்பது இன்னும் போதுமான அளவுக்கு எந்த குறைபாடும் சரி செய்யப்படவில்லை.